ஒரு முனிவர் ஒருத்தர்கிட்ட ஒரு பெண்மணி வந்து கேக்குறா, என் கணவர் என்கிட்ட அன்பா இருக்கவே மாட்டேங்கிறாரு, அவருக்கும் எனக்கும் எப்பவும் சண்டை வந்துகிட்டே இருக்கு, ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க அப்படின்னு. அப்ப அந்த முனிவர் வந்து யோசிச்சுட்டு சொல்றாரு, காட்டுல இருக்கக்கூடிய புலியோட முடி எனக்கு வேணும், அந்த முடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதை வச்சு ஒரு மருந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இவளும் முதல்ல காட்டுல இருக்கக்கூடிய புலிய பார்க்க போறா. அந்த புலி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிக்கிறா. டெய்லி அதுக்கு ஏதாவது கொண்டு போய் சாப்பிடறதுக்கு கொடுக்குறா. இப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா பழகிடுது. நல்லா பழகி அதுகிட்ட நல்லா அன்பானதுக்கு அப்புறம் அதுகிட்ட இருந்து ஒரே ஒரு முடியை எடுத்துட்டு வரா. எடுத்துட்டு வந்து முனிவர் கிட்ட கொடுக்குறா. அந்த முனிவர் கொஞ்சம் கூட யோசிக்காம பக்கத்துல எரிஞ்சிட்டு இருந்த நெருப்புல அந்த முடியை தூக்கி போட்டுறாரு. அவ பார்த்து பயங்கர அதிர்ச்சியாயி என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேக்குறா. அப்பதான் அவரு சொல்றாரு, காட்டுல இருக்கக்கூடிய புலிகிட்டயே பழகி அதுல இருந்து உன்னால ஒரு முடி எடுத்துட்டு வர முடியும்னா வீட்டுல இருக்கிற மனுஷங்க கிட்ட உன்னால எப்படி பழக முடியாம போகும்? அந்த புலி கிட்ட காமிச்ச அன்பை உன் கணவன் கிட்ட காமி, கண்டிப்பா அவர் மாறுவாரு அப்படின்னு சொன்னாராங்க. எப்பவுமே ஒரு விஷயத்த அகங்காரத்தால நம்மளால ஜெயிக்க முடியாது, அன்பால மட்டுமே.